ஆசை ஆசையாய் இருக்கிறதே இதுபோல் வாழ்ந்திடவே.
இல்லப்பா, இவன் வேற என்னன்னா பூமாரி வேணுன்றான். நம்ம சரி விட்டுலான்னு பார்த்தாலும் இவன் பூமாரி தான் வேணும் அப்படின்னு அடம் பிடிக்கிறாங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு. நம்ம என்ன பண்றது? பொருத்தமும் இருக்குது, எல்லாமே கூடி வருது, ஆனா பிரச்சனையும் கூடவே வருது.
ரங்கநாதா, இதாண்டா கடவுளோட திருவிளையாடல்னு சொல்லுவாங்க. பாத்தியா, எல்லாமே கூடியும் வருது, அதே நேரத்துல பிரச்சனையும் கூடவே வருது. இதை எல்லாத்தையும் சமாளிக்கிறது தாண்டா நம்மளோட வேலையே.
அப்பா சரி, எனக்கு ஒண்ணு தோணுது. நம்ம ஏன் நம்மளுக்குள்ளே மனசுல போட்டுன்னு குழப்பி கிடப்பான, என்ன முடிவு எடுக்குதுன்னு. நம்ம குலதெய்வத்தை வேண்டி அங்க சாமி ரூம்ல ஒரு துண்டு சீட்ல விபூதியும் குங்குமத்தையும் மடிச்சு போட்டு நம்ம உத்தரவு கேட்டுக்கலாமாப்பா?
ஆ ஆ சரி ரங்கநாதா, நீ சொல்றது கூட சரிதான், அப்படியே செஞ்சு பாத்துருவோம்டா. என்ன இப்ப நம்மள காக்கிறது நம்ம குலதெய்வம் தானே. குலதெய்வ சாமி என்ன சொல்லுதுன்னு நாம உத்தரவு போட்டு கேட்டுக்கலாம்பா.
சரிப்பா, அப்ப நான் இப்பயே போயிட்டு துண்டு சீட்டை எடுத்து அதுல விபூதி குங்குமத்தையோ போட்டு உத்தரவு கேட்டு வரேன்பா.
ரங்கநாதா, இப்ப வேணாம்ப்பா, இப்ப வேணாம். ரா பொழுதுல எதுக்கு இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு? காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த சீட்ல விபூதி குங்குமத்தை மடிச்சு போட்டு அதுக்கப்புறமா உத்தரவு கேளுப்பா, இப்ப வேணாம்.
அப்படியாப்பா? சரிப்பா சரிப்பா, அதுவும் சரிதான். இந்த நேரத்துல எதுக்கு, காலையிலே நான் செய்யறேன்பா. அப்பா தாத்தா, இன்னும் ரெண்டு பேர் பேசிட்டே இருக்கீங்க. நான் கேட்டா எந்த பதிலும் சொல்லாம நீங்க ரெண்டு பேரும் மட்டும் பேசுறீங்க, அது சீரா பேசிக்கிறீங்க. நீங்க பேசுறது ஒண்ணு கூட எனக்கு கேட்கவே இல்லை. என்னதான் முடிவு பண்றீங்க சொல்லுங்க. என்னடா சூர்யா, என்ன உனக்கு பதில் சொல்லணும்? பதில் சொல்லு பதில் சொல்லுன்னு. உனக்கு கேட்க கூடாதுன்னு தான் நாங்க சீரா பேசுறோம். அப்புறம் சீரா பேசுறீங்க, வேகமா பேசுன்ற. உனக்கு பதில் தாண்டா. நாளைக்கு நீ காலையில ஆபீஸுக்கு போயிட்டு சாயந்தரமா வா, அதுக்கப்புறம் உன்கிட்ட பதில் சொல்றேன். அப்படியாப்பா, நாளைக்கு சாயந்தரம் பதில் சொல்லிடுங்களா? சரிப்பா. அதுக்குள்ள என்ன பண்ண போறீங்க நீங்க? சரி, ஏதோ பண்ணுங்க, என்ன பண்ணா எனக்கு என்ன, எனக்கு முடிவு சொன்னா சரிதான்.
டேய் சூர்யா, எந்திரிச்சு உள்ள வா, டிஃபன் செஞ்சுட்டா வாங்க, சாப்பிடலாம் வாங்க. என்னங்க உங்களுக்கு இங்கே போட்டு எடுத்துட்டு வரவா?
ஆமா காமாட்சி, எனக்கும் எங்க அப்பாவுக்கும் தட்டுல போட்டு இங்கே எடுத்துட்டு வா. நாங்க எப்பயும் வெளியே தானே சாப்பிடுவோம் நைட்ல, நீ இங்கே எடுத்துட்டு வா.
ஆ சரிங்க, உங்களுக்கு இங்கே போட்டு எடுத்துட்டு வரேன். டேய் சூர்யா, அப்ப ஏந்திரிச்சு உள்ள வா, நம்ம உள்ள போய் சாப்பிடலாம் வா.
ஆ சரிம்மா, நான் உள்ளார போயிட்டு கை கழுவிட்டு வரேன், நீ அதுக்குள்ள எடுத்து வைமா.
ஏய் மணிமேகலை, நாளைக்கு உனக்கு காலேஜ் தானே? திங்கக்கிழமைல இருந்து காலேஜ் தானே வர சொல்லிருக்காங்க. நீ மணிக்கு என்ன ஆகுது இங்க உட்காந்து செல்லு யூஸ் பண்ணிட்டு இருக்க? நாளையில இருந்து படிக்கிறதா உன்னோட வேலை, புரியுதா? ஏந்திரடி. ஆ அது வரவா, நீ போயிட்டு அண்ணனுக்கு டிஃபன் எடுத்து வை, சாப்பிட்டுட்டே இருக்கட்டும், அது வரேன் நானு. ஏய் மணிமேகலை, சொல்றதை கேளு, எந்திரிச்சு வா. அவனுக்கு ஒரு தடவை பரிமாறிட்டா எடுத்து உனக்கு ஒரு தடவை பரிமாறிட்டுலாம் இருக்க முடியாது. வந்தீங்கன்னா ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்கன்னா அப்படியே நானும் சாப்பிட்டுட்டு உங்க அப்பாவுக்கும் உங்க தாத்தாவுக்கும் எடுத்து வந்து கொடுத்துருவோம், வேலை முடிச்சிருவாங்க. எந்திரிச்சு வா. ஆ சரிம்மா, நான் வரேன், நீ போ. மணிமேகலை, அப்புறம் உள்ளார போயிட்டு நான் உன்னை கூப்பிட்டுலாம் இருக்க மாட்டேன் நானு. நான் உள்ள போக உடனே நீ பின்னாடியே வரணும், சரியா? சரி, நான் போறேன்.
எங்க குடும்பத்தில் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாம, நோய் நொடி இல்லாம, எந்த உயிருக்கும் ஆபத்து இல்லாம இதுவரை காத்துக்கிட்டு வர திரௌபதி அம்மாவே, இப்ப எங்க குடும்பத்துல ஒரு சிக்கல் வந்திருக்கு. அதனாலதான் இப்ப உன்னை வேண்டி ஒரு விஷயம் கேட்க வந்திருக்கேன். இது வரைக்கும் எங்க யாருக்கும் உயிருக்கு எந்த விதமான ஆபத்தும் இல்லாம பாத்துக்கிட்டு வந்த. ஆனா இப்ப உயிருக்கு ஒரு பிரச்சனைன்னு ஒரு விஷயம் வந்திருக்கு. அதனாலதான் உன்னை நாடி வந்திருக்கிறேன். இப்ப எங்க குடும்பத்துல என்ன நடந்துட்டு இருக்குது, இன்னும் என்னென்ன நடக்க போகுது எல்லாமே உனக்கு தெரியும். ஆனா எங்களுக்கு தெரியாது. அதனாலதான் உன்கிட்ட ஒரு முடிவை கேட்கலான்னு வந்திருக்கிறோம். எங்க அப்பா இங்க கீழே இருக்கே ரெண்டு சீட்ல, ஒரு சீட்ல குங்குமமும் ஒரு சீட்ல விபூதியும் மடிச்சு போட்டிருக்காரு. என் பையன் சூர்யாவுக்கு அந்த பொண்ணு பூமாரியை கட்டி வைக்கலாமா வேணாமா அப்படின்ற முடிவை நீ சொல்லு தாயே. கட்டி வைக்கலானா விபூதியும், கட்டி வைக்க வேண்டாம் அப்படின்னாலும் குங்குமன்ற சீட்டையும் என் கையில கொண்டு வாமா. தாயே, உன்னை நம்பி தான் நான் அந்த சீட்டை எடுக்க போறேன். இதை நீ என்ன சொல்றியோ அதை தான் நான் செய்வேன். விபூதி வந்து பூமாரிக்கு சூர்யாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நீ சொன்னா கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். இல்லைன்னா குங்குமம் வந்து ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ண கூடாது அப்படின்னு நீ சொல்றனாலும் நான் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேமா. இதான் என்னோட முடிவு. நீ சொல்றதுதான் எங்களால முடியும்.
ரங்கநாதா, குங்குமம் வந்திருக்குதா விபூதி வந்திருக்குதா?
அப்பா, சீட்ல விபூதி தாமா வந்திருக்கு. திரௌபதி அம்மா தாயே, உன் முடிவு நல்ல முடிவாதான் இருக்கும் நாங்களும் நம்புறோம். நீயே சொல்லிட்ட, இதுக்கப்புறம் என்ன? என் பையன் சூர்யாவுக்கு அந்த பொண்ணு பூமாரியா தான் கல்யாணம் பண்ணி வைப்பேன். இதுல எந்த வித மாற்றமும் கிடையாது. எந்த பிரச்சனை வந்தாலும் நீ பாதுகாத்துக்கம்மா. ஏதோ ஒரு காரணத்தினால நானும் என் பொண்டாட்டியும் பிரிஞ்சு வந்தோம். ஆனா இப்ப உன்னோட திருவிளையாடலால என் பையனுக்கு என் தங்கச்சி பொண்ணு பூமாரியே கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரி நிலைமை வந்திருக்கு. இதை நினைச்சா எனக்கு பிரமிப்பா இருக்குது தாயே. ஆனா அதே நேரத்துல ஒரு பயமும் என் கூடவே இருக்குது. யாரு யாரை பார்த்தா என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்ற பயமும் என் எனக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்குது தாயே. இருந்தாலும் நீ எல்லாத்தையும் பாதுகாத்து நல்லபடியா கொண்டு போவன்ற நம்பிக்கையில இந்த கல்யாண ஏற்பாட்டை நான் தொடங்குறேம்மா. என்னப்பா இதுல உனக்கு சந்தோஷம் தானே? எப்படியோ உன் பேத்தி பூ மாதிரி இங்கேயே திரும்ப வரப்போறா. ம் சரி சரி, அதுக்குள்ள என்ன நடக்குமோ தெரியல. அதனாலதான் நீ இப்படி மௌனமா இருக்க போலப்பா. சரி சரி, வாங்கப்பா போலாம். அம்மாடி காமாட்சி, காமாட்சி.
அம்மா நீயா? என்னம்மா சொல்லாம கொள்ளாம வந்திருக்கிற? ஊருக்கு வரனா ஒரு போன் அடிப்ப, காலையில திடீர்னு வந்து நிக்கிற. அம்மா எப்படிமா இருக்க, நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன்டி, நீ எப்படி இருக்கிற? என் பேரன் பேத்தி எல்லாம் எப்படி இருக்காங்க? மாப்பிள்ளை எப்படி இருக்கிறாரு? எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
ஆ எல்லாரும் நல்லா இருக்கமா. நீ எப்படி இருக்கிற? ஊர்ல அண்ணா அண்ணிலாம் எப்படி இருக்காங்க? எல்லாரும் சௌக்கியமா நல்லா இருக்காங்களா? என்ன அண்ணா அண்ணிலாம் வரலையா, நீ மட்டும் வந்திருக்க?
அதுவாடி காமாட்சி, உன் அண்ணா அண்ணி எல்லாரும் டூர் போய்க்கிறாங்க, டூரு. அதான் சரின்ட்டு நான் அங்க வந்தேன்.
என்னம்மா சொல்ற, எல்லாரும் டூர் போயிருக்காங்களா? என்கிட்ட அண்ணா ஒரு வாரத்தை கூட போன் பண்ணி சொல்லவே இல்லை, யாருமே சொல்லவே இல்லை. சரி சரி, நீயும் போக வேண்டியதானமா? ஆ ஊருக்கு டூர்லாம் போய் எல்லாத்தையும் சுத்தி பார்க்காம இங்க வந்திருக்க.
ஆமா, எனக்கு என்னடி டூர் கிடக்குது டூரு. உங்களெல்லாம் பாக்குறத விட அந்த டூர் எனக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுத்துற போதே. என் பொண்ணு நீ என் பேரன் பேத்தி மாப்பிள்ளை எல்லாரையும் பார்த்து பேசுறது இல்லாம டூர் போறாங்களா டூரு.
அம்மா எங்களை பாக்குறது இருக்கட்டுமா, நீ டூர் போயிட்டு எல்லாம் எங்கெங்க போறாங்க, அண்ணா நீ என்ன ஊருக்கு டூர் போயிருக்காங்க, நீ போயிட்டு அதெல்லாம் சுத்தி பார்க்கலாம்ல. அப்ப போய் உன் அண்ணா இட்டுன்னு போதே எங்களை பாக்குறது என்ன அவ்வளவு என்ன கஷ்டமாங்களா? நீங்க சொன்னா கூட நாங்க எல்லாரும் கிளம்பி வர போறாங்க. இது ஒரு விஷயம், டூர் போகாம இங்க வந்திருக்கிற.
அட போடி, அவன் எந்த ஊருக்கு போறான்? ஏதாவது கோயில் குளம் போனாலும் பரவாயில்ல, நம்ம போலாம். இந்த ஊட்டி கொடைக்கானல் அப்படி போறானுங்களாம், அங்கெல்லாம் ஒரே குளிரா இருக்கும். அங்க நான் போய் என்ன பண்றது? ஏன் எனக்கு சரிப்பட்டு வராது. எனக்கு அப்பப்ப மாத்திரை போடணும், எனக்கு ஆயிரத்தி எட்டு பிரச்சனை கிடக்குது. இவங்க கூட நான் கொடைக்கானல் நம்ம சுத்த முடியுமா? மலை ஏற ஏற முடியுமா? இவங்க அங்க இங்கேயும் ஓடுவாங்க, பா ஓடி ஓடி பாப்பாங்க, என்னால நடக்க முடியுமா? எதுக்கு அவங்களுக்கு சேரமா? அதான் சரிப்பா நீங்க போயிட்டு வாங்க, நான் காமாட்சி வீட்டுல நாலஞ்சு நாள் இருக்கிறேன், ஊர்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் சொல்லுங்க, நான் வரேன்னு சொல்லியிருக்கேம்மா.
அடடே, அத்தை வந்திருக்காங்க. வாங்க அத்தை, வாங்க வாங்க. அதான் அங்க இருந்து என்னடா யாருக்கு வரல கேட்கதான் பார்த்தேன். நீங்க தானா? வாங்க வாங்க, வராதவங்க வந்திருக்கீங்க, வந்து உட்காருங்க அத்தை.
உட்காரத்தெல்லாம் இருக்கட்டும் மாப்பிள்ள, நீங்க தான் வந்து என்ன பார்க்க மாட்டீங்க, என் பொண்ணு காமாட்சி அனுப்ப மாட்டீங்க, அப்புறம் என்ன பண்றது? நான் தான் வர வேண்டியதா இருக்குது. என் பொண்ணு காமாட்சி நீ என்ன ஊருக்கு அப்ப அனுப்புற? இங்கே இருக்கிற காமாட்சி எனக்கு பார்த்து ரொம்ப நாள் ஆகி போச்சேன்னு வந்தேன்.
ஆ நீங்க சொல்றதெல்லாம் சரிதான் அத்தை. உங்க பொண்ணு காமாட்சி அனுப்புனா போயிட்டு பார்த்தமா வந்தமான்னு இருக்கணும். அதை விட்டு அங்கேயே ரெண்டு நாள் தங்கிட்டு வரேன்றா உன் பொண்ணு. அப்படி இருக்குமா நான் என்னத்த பண்ண முடியும்?
அது சரி அது சரி. பின்ன என்ன அம்மா வீட்டுக்கு வந்தானா ஒரே நாள்ல திரும்பி வருவாங்க? இது நல்லா இருக்குதே நீங்க பேசுற கதை. ரெண்டு நாளைக்கு ஏதாவது செஞ்சு சாப்பிட்டுக்க வேண்டியதான், இது ஒரு கதையா? அதுக்காக என் பொண்ணு காமாட்சி என் வீட்டுக்கு அனுப்பாம வச்சுட்டு இருக்கேன். சரி சரி விடுங்க, அதான் அனுப்பலையா அதை பத்தி பேசிக்கிட்டு. சரி சரியா, எங்க என் பேரன் பேத்தியெல்லாம் காணோம்?
டேய் சூர்யா, மணிமேகலை இங்க வாங்க, யார் வந்திருக்காங்க பாருங்க, இங்க வாங்க. அம்மா சூர்யாவும் மணிமேகலை இத வந்துருவாங்க, நீ உள்ள வாமா. சாப்பிட்டே சாப்பிடலே தெரியல, இவ்வளவு காலையிலே வந்திருக்க. வாமா, உனக்கு நான் தோசை சுட்டு தரேன் வாமா.
ஆ சரி காமாட்சியா, நீ போயிட்டு தோசை சுடு, நான் சூர்யாவும் மணிமேகலையும் வரட்டும், நான் பேசிட்டு வரேன் போ.
அடாடா, சம்மந்தி அம்மா வந்திருக்காங்க. வாங்கம்மா வாங்க. என்ன இப்பதான் எங்க வீட்டுக்கு வழி தெரிஞ்சுதா உங்களுக்கு?
ஆ ஆமா சம்மந்தியா, இப்பதான் எனக்கு வழி தெரிஞ்சுது. வழி தெரிஞ்சுதா? வழி தெரிஞ்சுது. உங்களுக்கு தான் என் வீட்டுக்கு வர வழி தெரியல, அதான் எப்படி வரணும்னு சொல்லிட்டு போறதுக்காக வந்திருக்கேன். அங்க என்ன பாக்குறதுக்கு யாராவது வரீங்களா? என் பொண்ணு காமாட்சி வர மாட்றா, என் பேரன் பேத்தியும் வர மாட்றாங்க, யாரும் வர மாட்றாங்க. ஒருவேளை நீங்க தான் வழியை மறந்துட்டீங்கன்னு சொல்லிட்டு எப்படி வரணும் போகணும்னு சொல்லலாம்னு வந்திருக்கிறேன்.
ஆ இந்த மாதிரி பேசுறதுல சம்மந்தி அம்மாவை அடிச்சுக்க ஆளு கிடையாது. ஆ.
அம்மாச்சி வாங்க, அம்மாச்சி வாங்க வாங்க. என்ன எங்க வீட்டு பக்கம் வந்திருக்கீங்க?
வாரிய ராசாத்தி, உன்னை பாக்குறதுக்கு தான் வந்திருக்கிறேன் அந்த அம்மாச்சி. நீ தான் அந்த அம்மாச்சி வந்து பார்க்கவே மாட்ற, அதான் நானாவது என் பேத்திய பார்க்கலான்னு வந்திருக்கிறேன். என்னம்மா படிப்புலாம் எப்படி போகுது?
ஆ அதெல்லாம் நல்லாவே போகுது அம்மாச்சி. நான் பன்னெண்டாவது முடிச்சேனா இப்போ இன்னைக்கு தான் காலேஜே போக போறேன். நான் காலேஜ் தான் சேர்ந்துட்டு வந்துட்டேன். இன்னைக்கு தான், இன்னையில இருந்தா ஃபர்ஸ்ட் டே. இன்னைக்கு தான் காலேஜ் போலான்னு ரெடி ஆகிட்டு இருக்கேன். இங்க இப்போ பார்த்தா நீங்க வந்திருக்கீங்க. ஐயோ இன்னைக்கு பார்த்து வந்திருக்கீங்களே, நீங்க வந்திருக்கீங்க, எப்படி எனக்கு காலேஜ் போக தோணும்? ஐயோ லீவ் போட்டுடலாமா?
போனமா ராசாத்தி, அதெல்லாம் பண்ணாத, நீ காலேஜ் போயிட்டு வாமா. இன்னைக்கு தான் முத முறையா போறேன்ற. ஏன் வேணாம் வேணாம் போ, நானும் நாலஞ்சு நாள் இங்க தான் இருப்பேன், நீ என்ன பார்க்கலாம் போ, போயிட்டு வாமா. எங்க என் பேர சூர்யா எங்க? அவனை தான் பார்க்கணும் பார்க்கணும் போல இருக்குது. ஒரு கல்யாணத்தை பண்ணிடானாலும் பண்ண மாட்றான். எதுக்கு தான் இப்படி தனியா கிடக்குறானோ தெரியல. சரி சரி, அவன் எங்கம்மா?
அம்மாச்சி அண்ணன் ஆபீஸ்க்கு போறதுக்காக கிளம்பிட்டு இருக்கு, பாத்ரூம்ல குளிச்சிட்டு இருக்கு. அதான் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன் நானு. அண்ணன் தான் வருவாப்புல, நீங்க பார்த்து பேசுங்க.
யாருடி யாரா சாத்தி? சரி இரு, நானே போயிட்டு பாக்குறேன் இரு. உள்ள அங்க தானே இருக்கிறான். சரி அவன் குளிச்சுட்டு வரட்டான், நான் போய் பாத்துக்கிறேன் விடு. சரி நான்
அம்மாச்சி நமக்காக என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு தெரியலையே. ஆனா எப்படியும் நம்ம சாப்பிட்ற பொருளை தான் பார்த்து வாங்கிட்டு வந்திருப்பாங்க அம்மாச்சி. சரி சரி ம் சரி, இதுல இருக்கிறதெல்லாம் எடுத்து வச்சிருவோம். ஏன்னா வேற யாராவது சாப்பிட போறாங்க. எடுத்து வச்சுட்டு சாயந்தரமா வந்து எல்லாத்தையும் சாப்பிட வேண்டியதான். அடியே மணிமேகலை, அங்க என்னடி உங்க அம்மா எடுத்து அந்த பைய பார்த்துன்னு இருக்கேன், அதுல எதுவுமே தொடக்கூடாது சரியா? ஆ பைய எடுத்துட்டு உள்ள வா. ஆ ஆ சரிம்மா, நீ போ, எனக்கு தேவையானதை எடுத்துக்கிட்டு மீதி கொடுத்துட்றேன். என்ன மாப்பிள்ளை வீடு பார்த்துட்டு போனாங்க அந்த ரம்யா வீட்டுல, அதுக்கப்புறம் எந்த பதிலும் சொல்லவே இல்லை. என்ன நினைச்சாங்களோ ஏது நினைச்சாங்களோ தெரியலையே. நைட்டு ஃபோன் பண்ணி சொல்றேன்னாங்க, இன்னார வரைக்கும் ஒரு ஃபோனை காணோம், ஒன்றும் காணோம். என்னத்தான் முடிவு எடுத்துக்கிறாங்களோ தெரியலையே. மதனியா மதனியா, சர்ஃபே சர்ஃபே, வா வா, இங்கதான் உட்காந்துட்டு இருக்கேன், வா வா. மதியா உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லலாம் தான் வந்திருக்கிறேன். நேத்து நைட்டு ஒரு ஏழு மணி இருக்க வச்சுக்க, அப்ப மாமாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எப்பங்க வரீங்க, ஊருக்கு வாங்க அப்படி சொன்னேனா, இரு இரு நான் மேனேஜர் கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் சொல்றேன்டி அப்படின்னாரு. இப்பதான் நீ ஃபோன் பண்ணாரு. ஃபோன் பண்ணி நாளைக்கு காலையில வராராம். என்ன என்ன சார் சொல்ற, நாளைக்கு காலையில வராரா? ஆ வரட்டும் வரட்டும், நல்லதா போச்சு. நான் கூட நிச்சயதார்த்தத்துக்கு என்ன பண்றது, யார் தட்டு மாத்துறது என்ன நினைச்சிட்டே இருந்தேன். பரவாயில்ல. சரி இப்போ உன் வீட்டுக்காரர் வராரா? சரி இது தட்டு மாத்துற பிரச்சனை முடிஞ்சு போச்சு. சரி இதே மாப்பிள்ளை வீடு பார்த்துட்டு போனாங்களா நேத்து, எந்த பதிலுமே சொல்லவே இல்லை. ஏமாதீங்க, அவங்க எந்த பதிலும் சொல்லலாம். நீ ஃபோன் பண்ணி என்னன்னு கேட்க வேண்டியதானே? என்னங்க எப்ப நிச்சயதார்த்தம் வச்சுக்கலாம் ஏதுன்னு கேட்க வேண்டியதானே? இல்ல உன் பையன் சரவண கிட்டே சொல்லி அந்த அந்த பொண்ணு ரம்யா கிட்டே பேச சொல்லிருக்கலாம்ல. ஆ அவங்கிட்ட சொல்லி அந்த பொண்ணுகிட்ட பேசி சம்மந்தம் பேசுறோம் நாம, அவரு நமக்கு ஃபோன் பண்ண வேண்டியதானே? என் நம்பர்லாம் அவர்கிட்ட கொடுத்துருக்கோம்ல, அந்த பொண்ணோட அப்பா, அவர் ஃபோன் பண்ணி நம்ம கிட்ட சொல்றது இல்லையா? என்னமோ போ, என்ன இது? ம் ம் எனக்கு கொஞ்சம் கூட சரிப்பட்டு வரல. சரியா, இந்த நிச்சயதார்த்தத்துக்கு பூமாரிக்கு புடவை எடுத்தல, இந்த புடவைய அந்த பொண்ணு ரம்யாவுக்கு கொடுத்துடலாமா?
ஆ குடு குடு. அதான் என் பொண்ணு இந்த வீட்டுக்கு மருமவ இல்லைன்னு ஆகி போச்சு, அப்புறம் என்ன? என் பொண்ணுக்கு எடுத்த புடவை அவன் வர போறவளுக்கே போட்டோம், குடு குடு. ஆடா இதோ பாரா, நல்லா தானே பேசினிருந்தேன், அதுக்குள்ள சோகமாயிட்டேன். ஆ அதான் இல்லைன்னா ஆகி போச்சு, அதை பத்தி ஏன் பேசிக்கிட்டே? அதுக்கு இல்ல நிச்சயதார்த்தத்துக்கு அப்புறம் ஏன் திரும்ப புடவை எடுத்துக்கினு, அதான் எடுத்து புடவை இருக்குது அதை கொடுத்துடலான்னு பார்த்தா அதுக்கு போய் இப்படி பேசுற. அதுக்கு இல்ல மதனியே, இருந்தாலும் எனக்கு மனசுக்குள்ள ஒரு அதுக்குள்ள ஒரு சின்ன வருத்தம் உண்டாயிடுச்சு. என் பொண்ணு வர வேண்டிய இடத்துக்கு வேற ஒருத்தி வர போறான்னும் போது கொஞ்சம் மனசு கஷ்டமா தான் இருக்குது. சார் சார் இருக்கட்டும், யார் வந்தா என்ன, நல்லபடியா இருந்தா சரிதான். சரி சரி, அந்த புடவைய அந்த ரம்யாவுக்கு கொடுத்துடலாம், ஏன் அப்புறம் வேற புடவை எடுத்துக்கினு? குடு குடு மதனியே. சரசு, உன் பொண்ணு என் வீட்டுக்கு மருமகளா வரலன்றத பத்தி நீ கவலையே பட தேவையில்ல. இப்பதான் சூர்யான்னு ஒரு மாப்பிள்ளை அருமையா வந்திருக்கால, அவனுக்கு பூமாரி கட்டி வைக்க வேண்டியதான். கல்யாண செலவு எல்லாம் நான் பாத்துக்கிறேன், புரியுதா? என் பையன் உன் பொண்ணை கட்டிக்கலாம், சரி, அதுக்கு பதிலா உன் பொண்ணோட கல்யாண செலவு ஃபுல்லா நானே ஏத்துக்கிறேன், ஓகேவா? உன் பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு என்னென்ன செலவாகுதோ சொல்லு, எல்லாத்தையும் நானே செய்கிறேன், ஓகேவா? மண்டபம் என்ன பெரிய மண்டபம் உடிச்சு ஜாம் ஜாம்னு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறேன்னா இல்லையா மட்டும் பாரு. நீ நீ வந்து எப்படின்னா சரி சரவணனே கிடைக்கலான்னு பரவாயில்ல, இப்படி அருமையான ஒரு மாப்பிள்ளை, இப்படி அமோகமான ஒரு கல்யாணமா நீயே ஆச்சரியப்படுற அளவுக்கு நான் கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன்னா என்ன? மதனி, நீ செய்யறியா இல்லையா? நீ சொல்லும் போதே என் மனசு சந்தோஷமா இருக்குது மதனி. உனக்கு இப்பேற்பட்ட மனசா? என் பொண்ணு இந்த வீட்டுக்கு வாழ வரல நான் வருத்தப்படுறது காரணத்துக்காக எல்லா செலவையும் நீயே செய்யறேன்னு சொல்றியே, இது மாதிரி யார் சொல்லுவா? உன்ன மாதிரி யார் வருவா மதனி? ஆட நீ வேற சரசு, உனக்கு உன் பொண்ணுக்கு செய்யாம யாருக்கு செய்ய போற சொல்லு? என் புருஷன் இல்லைனாலும் நீ தான் எனக்கு பக்கத்தோட இருந்து எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்குற ஆளு. என் பிள்ளைங்க எல்லாம் இவ்வளவு பெரிய ஆளா இருக்குதுங்களே, என் புருஷன் இறந்ததுக்கு அப்புறமும் நீ தான் எல்லாத்தையும் பார்த்து வளர்த்த. அப்படி இருக்கும்போது நான் உன் உன் பொண்ணுக்கு நான் செய்ய மாட்டேனா? ஆமா, என் அண்ணன் பசங்க நான் பாத்துக்கிட்டேன், இது ஒரு கதையா? அதுக்கு நீ இவ்வளோ செலவு பண்றன்றிய, இது பெரிய விஷயம் தானே? சரி சரி, நான் இந்த காமாட்சிக்கு ஃபோன் பண்ணி என்ன ஏதுன்னு கேக்குறேன். ஆமாமா, நேத்தே உன்கிட்ட சொல்லியிருந்தேன், நீ கேட்கலையா நீ? சரி, காமாட்சிக்கு ஃபோன் பண்ணி ஜாதகம் பாத்துங்க, என்ன ஏது பொறுத்த இருக்குதா, இந்த மாதிரி வந்து பொண்ணு பார்க்க வர சொல்லு. ஆ சரி மதினி, நான் போயிட்டு ஃபோன் பண்ணி பேசுறேன். இவ பொண்ணுங்க என் வீட்டுக்கு வரணும் என்ன ஆசையா எனக்கு? நான் எதுக்கு இவ்வளவு பொண்ணுங்களை என் வீட்டுக்கே கட்டி எடுத்துன்னு வரேன்னா, அப்பதான் சொத்துல பங்கு கேட்க மாட்டாங்க, சொத்தை பிரிக்க சொல்ல மாட்டாங்கன்றதுனால தான் நான் இந்த முடிவு எடுத்தேன். இந்த லூசு பையன் சரவணன் தான் அந்த பூமாரி கட்டிக்க மாட்டேன்னு சொல்லிட்டான். நான் பூமாரி இங்கே கட்டி இருந்ததுன்னா சொத்து பிரிக்கிறத பத்தி பேசியிருக்க மாட்டாங்க. இப்ப வெளியே கட்டி கொடுக்குறாங்கன்னா அப்படி சொத்தை பிரி அதை பிரி இதை பிரின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த மாதிரி செலவு செய்யற சொன்னாதான் கம்முன்னு இருப்பாங்க. அப்படி இப்படி அப்பப்ப நாமளே செலவு செஞ்சுன்னா சொத்தெல்லாம் பிரிக்க சொல்ல மாட்டாங்க, நாமளே கடைசி வரைக்கும் ஆளலாம். என் புருஷன் கூட போறதா ஒருத்தி ஓடி போயிட்டான். அதே மாதிரி இவன் எங்கேயா போவான்னு பார்த்தா இங்கேயே நம்மளையா சுத்தி சுத்தி வந்துன்னு இருக்கிறான். அப்புறம் சொத்து பிரிச்சா எம்மா எம்மா சொத்தி உள்ளுக்கு போயிடுமே, பிரிக்க மாட்டேன்னு நானே இப்படியே மயக்க மயக்கி வச்சிருந்தாதான் சொத்து பிரிக்கிறத பத்தியே பேச மாட்டாங்க. இல்லைன்னா இந்த பூமாரி கட்டி கொடுக்கறதுக்கு பவுன் எடுக்கணும், அதை பண்ணு இதை பண்ணு செலவு பார்த்தணும் சொல்லிட்டு சொத்தை பிரிக்க சொன்னாலும் சொல்லிடுவாங்க. ம், அதுக்கு தானே இந்த வழி ஏற்பாடு பண்ணியிருக்கேன் நானு.
என் புருஷன் இறந்ததுக்கு அப்புறம் என் புருஷனோட அப்பங்காரன் நல்ல வேலை என் கூட வரல. வா மாமான்னு கூப்பிட்டேன். இல்ல இல்ல நான் வரமாட்டேன், என் பையன் சாவல உயிரோட தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே நான் தங்கி இருக்க போறேன்னு சொல்லிட்டு அங்க ஒரு கோயில்ல தங்கி இருந்தாரு. அதோட போய் பார்த்தா அந்த கோயில்ல ஆளே காணோம். நல்ல வேலை எங்கேயோ போயிட்டாப்ல. வராம இருக்குதா சந்தோஷம் தான். இங்க வந்திருந்து நேரம் வந்திருந்தானா என் பொண்ணு சரஸ்வதிக்கு சேர வேண்டிய பங்கை பிரின்னு சொல்லி ரெண்டா பிரிச்சிருப்பாங்க. நல்ல வேலை வரல. எல்லா சொத்தும் நம்மகிட்டே இருக்குது, நம்மளே எல்லாத்தையும் ஆண்டுகிட்டு இருக்கிறோம்.